இரவு நேரங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இரு- இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டத்துல இந்த கனமழை வந்து பதிவாகும், எங்கெல்லாம் நமக்கு காற்றுடன் கூடிய கனமழை, எங்கெல்லாம் நமக்கு வானம் மேகமூட்டம், எங்கெல்லாம் மிதமான மழை மட்டும் பதிவாகும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. இப்போ மழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல கடந்த ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து நம்ம பார்க்கிறோம். நிறைய மாவட்டங்கள் நேற்றை கூட ஒரு கேள்வி கேட்டிருந்தோம், இந்த மாதத்துல உங்க மாவட்டங்கள்ல மழை எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. அதுல வந்து நிறைய பேர் வந்து ஓரளவு கனமழை வந்து நாற்பத்தி நான்கு சதவீதம் பேர் ஓரளவு கனமழை கொடுத்திருக்கீங்க. நாற்பத்தி இரண்டு சதவீதம் பேர் வந்து சுமாரான மழை பொழிவு அப்படிங்கிறதையும் நீங்க சொல்லியிருக்கீங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி ஐந்து சதவீதம் தீவிரமான மழை பொழிவு. அதுக்கப்புறம் கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை ரொம்ப அதிகமா இருக்குன்னு ஒரு பன்னிரெண்டு சதவீதம் பேர் வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க. அப்ப கிட்டத்தட்ட நமக்கு ஒரு தொண்ணூறு சதவீதம் நமக்கு மழை பொழிவுங்கிறது எல்லா மாவட்டங்களிலும் பதிவாகியிருக்கு. வெயிலும் வானம் மேகமூட்டமா இருக்குன்னு ஒரு பன்னெண்டு சதவீதம் பேர் தான் நம்ம சேனல்லேருந்து நீங்க சொல்லியிருந்தீங்க. அப்போ அதிலிருந்தே புரிஞ்சிக்க முடியுது எந்த அளவிற்கு தமிழ்நாட்டுல உங்க பகுதிகள்ல மழை வந்து பதிவாகியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம். தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பெரும்பாலான மாவட்டங்கள்ல கனமழை வந்து கொட்டி தீர்த்திருக்கு. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல வாலாஜா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பதிமூன்று சென்டிமீட்டர் மழை பொழிவு. இதெல்லாம் பாருங்க, ஒரு கன முதல் மிக கனமழை கிட்டத்தட்ட நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கு. சரி, இதுக்கப்புறம் நமக்கு வரக்கூடிய நாட்கள்லாம் எப்படி இருக்கும், ரொம்ப தீவிரமான மழையா இருக்குமா, இல்ல மழை தீவிரம் குறைஞ்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. அஹ் நம்ம ஏற்கனவே ஒரு விஷயத்த சொல்லியிருந்தோம், ஜூன் பத்தாம் தேதிக்கு அப்புறம் மழை குறைஞ்சிரும் அப்படின்ட்டு. இன்று, நாளை, நாளை மறுநாள் வரைக்கும் ஒரு மூன்று நாட்களுக்கு மட்டும் நமக்கு பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். இப்போ வந்து நமக்கு இரவு நள்ளிரவுல இந்த மழையினுடைய தீவிரம் சில மாவட்டங்கள்ல அதிகரித்து காணப்படும். அதுல குறிப்பா நம்ம தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகள், தமிழக கேரள எல்லையோர பகுதிகள்ல சில மாவட்டத்துல இரவு நேரத்திலும் பலத்த மழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக பதிவாகிறோம். அஹ் நம்ம மாவட்ட வாரியா நம்ம பார்க்கலாம் எந்தெந்த மாவட்டத்துல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும்னு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த பகுதிகள், அதாவது வட தமிழக கடலோர மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சில இடங்கள்ல மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. அதாவது ஒரு மிக கனமழை இப்ப கிடையாது. இன்னைக்கு இன்றைக்கு இரவு நேரங்கள்ல மிக கனமழை கிடையாது. ஒரு மிதமான மழை பகுதியா இருக்கும். ஏதாச்சும் சில இடத்துல மட்டும் கனமழை கிடைக்கும். எல்லா இடங்களிலும் இன்றைக்கு இரவுல நமக்கு மழை வர வாய்ப்பு கிடையாது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில பகுதியான மழை பொழிவாக கனமழை ஆங்காங்கே பதிவாகும். மற்றபடி சில இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும்.
அடுத்தபடியாக டெல்டா மாவட்டங்கள் ரொம்பவே தீவிரமான மழைங்க டெல்டாவில். தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை இங்கெல்லாம் நமக்கு வந்து ரொம்ப தீவிரமான மழை வந்து அதிகரிச்சிருக்கு. ஏன்னா மழையே ரொம்ப குறைவாக இருந்த பகுதிகளுக்கெல்லாம் கனமழை வந்து பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா கடந்த நீங்கள் மூன்றிலிருந்து நான்கு நாட்களுக்கு நீங்கள் டெல்டா மாவட்டங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனை சென்டிமீட்டர் மழை வந்து பதிவாகியிருக்கு அப்படின்ட்டு. ரொம்பவே ஒரு தீவிரமான மழை தான். இந்த மழை தொடருமான்னு கேட்டால் இன்றைக்கும் நாளைக்கும் மட்டும் டெல்டாவில் சில பகுதிகள் மழை பகுதியாக, மாவட்டம் முழுவதும் கிடையாது, மழை வந்து பகுதியாக இன்றைக்கும் நாளைக்கும் பரவலாக நமக்கு தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்குது டெல்டா பகுதிகளில். அடுத்ததாக உள் மாவட்டங்கள் நிறைய இடங்களில் மார்ச், ஏப்ரல், மே இந்த மூன்று மாதங்களிலும் பதிவாகாத மழை பொழிவு இப்போ நமக்கு ஜூன் மாதத்தில் பதிவாகிட்டு இருக்கு உள் மாவட்டங்களில். இந்த ராணிப்பேட்டை மாவட்டம், அதுக்கப்புறம் வேலூர், திருப்பத்தூர் இங்கெல்லாம் நமக்கு மழை ரொம்ப குறைவாக இருந்துச்சு. கடந்த மே மாதத்தில் கூட நமக்கு மழை கொஞ்சம் குறைவாக தான் இருந்தது. இந்த ஜூன் தொடங்கியதிலிருந்து ஒரு மிகச்சிறப்பான மழை பொழிவு உள் மாவட்டங்களில் பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் பொறுத்தவரை மிதமான மழை எதிர்பார்க்கலாம். உள் மாவட்டங்களில் மிதமான மழை, ஏதாச்சும் சில இடங்கள்ல மட்டும் கனமழைங்கிறது பெய்யும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரியில காலை முதல் மாலை வரை வானம் மேகமூட்டம். இரவு நேரங்களில் சில இடங்கள்ல கனமழை அப்படிங்கிறது உள் மாவட்டங்களில் பதிவாகிரும். ஆகவே இந்த பகுதியில் இருக்கிறவங்க இரவு நேர மழையை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இத்தனை நாட்கள் நீங்கள் வந்து மாலை நேரங்களில் மழை பார்த்துருப்பீங்க. இப்போ வரக்கூடிய நாட்களில் இந்த இரவு நேர மழை பொழிவுங்கிறது தமிழ்நாட்டில் சற்று அதிகமாக இருக்கும். அதில் உள் மாவட்டங்களில் இரவு அல்லது நள்ளிரவில் பரவலாக நமக்கு மழை தொடர வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக நம்ம தென் மாவட்டங்கள் பற்றி நம்ம பேசிதாங்க ஆகணும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் கனமழை தீவிரமாக இருக்குது. இப்போ நேற்றைக்கே பார்த்தீங்கன்னா கூட மதுரை, திண்டுக்கல், விருதுநகருடைய மேற்கு பகுதிகளெலாம் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு. ஆனால் இன்னமும் எங்களுக்கு தூத்துக்குடியிலலாம் சரியாகவே மழையே வரல, எங்களுக்கு பெரிய மழையவே இல்லை, தூத்துக்குடி மாவட்டங்கள் வெயில் தான் அடிக்குது, ராமநாதபுரத்துலேயும் சரியாக மழை இல்லை அப்படிலாம் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. ஆனால் அதில் வந்து நமக்கு தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரத்தில் நமக்கு மழையே நமக்கு வந்து சுத்தமாக பெய்யாமலாம் இல்லை, மழை வந்திருக்கு. ஆனால் அது ஒரு பற்றாக்குறையாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக அடுத்து வரும் நாட்களில் மிதமான மழை தொடர்ந்து நீடிக்கும். தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரத்தில் மிதமான மழை நீடிக்கும். இந்த திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல் பகுதிகளெல்லாம் விட்டு விட்டு கனமழை, அதாவது நாள் முழுவதும் கனமழைங்கிறது தென் மாவட்டங்களில் நிறைய பேர் எதிர்பார்ப்புகள் வந்து சொல்லியிருக்கீங்க கமெண்ட்ல. நாள் முழுவதும் கண்டிப்பாக மழை இருக்காது. ஏன்னா எந்தெந்த பகுதிகளுக்கு உங்களுக்கு மழையினுடைய தீவிரம் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம மிக தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம் நண்பர்களே.
ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கையை நம்ம கொடுத்து கொண்டே இருக்கிறோம். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் பெரும்பாலான மாவட்டத்தில் இந்த மழை வாய்ப்புங்கிறது சற்று கணிசமாக அதிகரிக்க போகுது. பெரும்பாலான பகுதிகளுக்கு இந்த மழையினுடைய தீவிரம் கணிசமாக அதிகரிக்கும். ஆனால் அது வந்து ஒரு மிக கனமழையாக இல்லாமல் மிதமானதுலேருந்து கனமழை மட்டும் தமிழ்நாட்டில் இனி வரும் நாட்களில் எதிர்பார்க்கலாம். தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளில் வேணால் கனமழை கொட்டி தீர்க்கும். ஏன்னா இந்த கேரளா பகுதிகளில் மழையினுடைய தீவிரம் அதிகரிக்க போகுது அப்படிங்கிறதுனால தேனி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர், கன்னியாகுமரி இந்த ஐந்து மாவட்டங்களும் விட்டு விட்டு அவ்வப்போது கனமழை கிடைக்கும். ஏன்னா வந்து நாள் முழுவதும் கனமழை எங்கேயுமே கிடையாது. ஏன்னா மேற்கு தொடர்ச்சியாகவே இருந்தாலுமே கூட கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராவில் தான் அதீத கனமழை மற்றும் அதி கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. கேரளா பொறுத்தவரை மிக கனமழை முதல் அதி கனமழையாக இருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகள் பொறுத்தவரை அதிகபட்சமாக ஒரு கனமழைங்கிறது இனி வரும் நாட்களில் எதிர்பார்க்கலாம். இரவு நேரங்களில் தான் நமக்கு மழையினுடைய தீவிரம் இங்கேயுமே நமக்கு அதிகரிக்கும். நீலகிரி, கோயம்புத்தூர்லாம் இரவு அல்லது நள்ளிரவு நேரங்கள் இனி வரும் நாட்களில் அதிகாலையில் கூட நமக்கு மழை வாய்ப்புகளை எதிர்பார்க்க முடியும். ஆகவே தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை ரொம்பவே தீவிரமாகி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அரபிக்கடல் பகுதிகளில் தாழ்வு பகுதி உருவாகி தொடர்ந்து கர்நாடகா, ம மகாராஷ்டிரா மாநிலங்களில் மிக கடுமையான மழை பொழிவை கொடுக்கும். ஐம்பது சென்டிமீட்டர் நம்ம மழை சொல்லியிருக்கிறோம். மகாராஷ்டிரா மாநிலங்களில் ஐம்பது சென்டிமீட்டர் மழைங்கிறது குறையாம பதிவாக போது வரும் நாட்களிலும். கர்நாடகாவில் வந்து முப்பதுலேருந்து நாற்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கர்நாடகாவில் வந்து பதிவாக போகுது. ஏன்னா நிறைய இடங்கள் கர்நாடகா மாநிலங்கள் முழுவதும் உள்பகுதிகளிலும் நமக்கு மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். ஏன்னா கடலோர பகுதிகள் தான் இத்தனை நாட்கள் நமக்கு மழை வந்து பதிவாகிட்டு இருந்தது. இப்போ கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய உள்பகுதிகளிலும் இந்த பருவமழையானது ரொம்பவே தீவிரமடைந்து அங்கேயுமே நமக்கு வந்து அதி கனமழை முதல் அதீத கனமழைங்கிறது பதிவாக ஆரம்பிச்சிருது. ஆகவே தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் நமக்கு பல்வேறு மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை தொடர்ந்து நீடிக்கும். இனிதான் நமக்கு வெப்பநிலை அதிகரிக்குமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. வெப்பநிலை இனிமேல் நமக்கு அதிகரிக்க வாய்ப்பில்லை. பகல் நேரங்களில் இயல்பாக இருக்கும். இரவு நேரங்கள் அல்லது நள்ளிரவில் மிதமான மழையும் நமக்கு வந்து பதிவாக தொடங்கும். ஆகவே நமக்கு மார்ச் ஏப்ரலில் வந்த வெயில் போலவே இனி இருக்க வாய்ப்பில்லை நண்பர்களே. நான் மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.